வேற்றுக்கிரகவாசிகளாகிய ஏலியன்ஸின் பறக்கும் தட்டை பார்த்த பழம்பெரும் இசை ஜாம்பவான் சுட்டுக் கொல்லப்பட்டு முப்பத்தி ஆறு வருடங்களாகின்றன. இதோ அவர் பற்றி ஒரு சிறிய பார்வை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிரித்தானியாவில் பிறந்த John Lennon இவர் மிக பெரும் இசை ஜாம்பவானாக மிளிரி வந்தார். இவர் தானே பாடல் எழுதி இசையமைக்கும் திறன் இருப்பதனால் பல பதட்டமான சூழ்நிலையை தனக்குத்தானே ஏற்படுத்திக் கொள்வார். காரணம் என்னவென்றால், அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை இவர் பாடலில் தெரிவிக்கும் காரணத்தால் பல சர்ச்சைகளில் இவர் பலமுறை மாட்டுப்பட்டிருக்கின்றார். அவ்வாறு ஒருமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அமெரிக்காவில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் இவர் இருக்கும் பொழுது பறக்கும் தட்டு ஒன்றை பார்த்திருக்கின்றார். அதை விவரித்தும் இருக்கின்றார். தங்களை நோக்கி வந்த அந்த பறக்கும் தட்டு வட்ட வடிவில் இருந்ததாகவும் அதிலிருந்து வெளிச்சம் தங்களை நோக்கி வந்ததாகவும் கூறியிருந்தார். இசையுடன் தன் வாழ்வை இணைத்து வந்த இவர் முன்னாள் காதலியுடன் தன் வாழ்வை சந்தோஷமாக கழித்து வந்தார். இந்த வேளையில் இவருக்கு எமனாக வந்த தோட்டாக்கள் மார்க் டேவிட் சப்மன் என்பவரிடமிருந்து துப்பாக்கியிலிருந்து பாய்ந்த தோட்டாக்கள் இவருக்கு எமனாக மாறியன. மனதில் பட்ட சமூக கருத்துக்களை தைரியமாக பயமின்றி கூறிய இவருக்கு அதுவே எமனாக மாறின. உங்கள் மனதில் இருக்கும் எண்ணங்களை கொமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்களே டைப் செய்யவும். இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளும் மற்றும் அரசியல், தமிழ் சினிமா போன்ற அனைத்து செய்திகளையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.